உங்க சட்டை காலர்ல உள்ள அழுக்கு எந்த சோப்பை போட்டு தேய்ச்சாலும் போக மாட்டேங்குதா? கவலையே படாதீங்க. கொஞ்சம் வெள்ளை சீனியை எடுத்து தேய்ச்சி பாருங்க, நிச்சயமா அந்த அழுக்கு போயிடும். இந்த சட்டை அழுக்க போக்குற ஒரு வேதிப்பொருளை தான் நாம தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வெள்ளை ஜீனியை எப்படி தயார் செய்யறாங்க அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சாலே பல பேர் அதை தொடமாட்டாங்க. கரும்புலேருந்து சாறை பிழியப்படுற நிலையில இதுல ப்ளீச்சிங் பவுடர் இல்லைன்னா குளோரினை கலக்குறாங்க. பிழிஞ்ச சாறை பாஸ்பரிக் ஆசிடை லிட்டருக்கு 200 மில்லி வீதம் கலந்து 60 சென்டிகிரேட் முதல் 70 சென்டிகிரேட் வரை சூடுபடுத்துறாங்க. அதுக்கப்புறம் சுண்ணாம்பை சேர்த்து சல்ஃபர் டை ஆக்சைடு வாயுவை செலுத்துறாங்க. 102 சென்டிகிரேட் கொதிகலன்ல சூடுபடுத்தி நல்ல விட்டமின்கள்லாம் இழந்து செயற்கை சுண்ணாம்பு சத்து அளவுக்கு அதிகமாக இதில் சேர்ந்துடுது. அதுக்கப்புறம் பாலி எலக்ட்ரோலைட்டை சேர்த்து சக்கையை தனியாக பிரிச்சுட்டு தெளிந்த சாறை எடுக்கிறாங்க. திரும்பவும் சுடுகலனில் காஸ்டிக் சோடா, வாஷிங் சோடா இதெல்லாத்தையும் சேர்த்து அடர்த்தி மிகுந்த ஜூஸை தயாரிக்கிறாங்க. இறுதியாக சல்ஃபர் டை ஆக்சைடு, சோடியம் ஹைட்ரோசல்ஃபேட்டு இதெல்லாத்தையும் சேர்த்து பளபளக்கிற ஜீனியாக தயார் பண்ணுறாங்க. இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு நஞ்சு ஜீனியில் கலந்துடுது. இப்படி தயாரான ஜீனியில கடைசியாக நிற்கிறது வெறும் கார்பன்கிற கறி தான். இப்படிப்பட்ட வெள்ளை ஜீனியை நாம் சாப்பிட்றதுனால ஏற்படுற உடல்நல பாதிப்புகளை பற்றி இப்போ பார்க்கலாம். எந்த சத்துக்களும் இல்லாத ரசாயனம் மட்டுமே உள்ள இந்த வெள்ளை சர்க்கரை நம்ம உடம்புக்குள்ளே போனதுமே குளுக்கோஸாவும் ஃப்ருக்டோஸாவும் பிரியுது. இந்த குளுக்கோஸு சீக்கிரமாக ஜீரணமாயிடும். ஆனால் இந்த ஃப்ருக்டோஸ் ஈரலால் மட்டும்தான் ஜீரணிக்க முடியும். ஈரலுக்கு அதிகப்படியான வேலையை நம்ம கொடுத்துட்றோம். அதனால ஈரல்ல கடுமையான அழுத்தம் உண்டாகுது. இது நம்ம உடம்போட இன்சுலின் சுரப்பை பாதிக்குது. அது மட்டும் இல்லாம ஹார்மோன் மாற்றம் ஏற்பட்டு அதிகப்படியான உணவை நம்ம உடம்புக்குள்ள சாப்பிட செய்யுது. ஏற்கனவே ஜீரண மண்டலத்தை சிதைச்ச இந்த சர்க்கரை ரசாயனம் அதிகமான உணவுகளை ஜீரணிக்காம கொழுப்பா நம்ம உடம்புல சேர்த்துடுது. வெள்ளை சர்க்கரையில உள்ள அளவுக்கு அதிகமான அமிலத்தன்மையால உடல் சோர்வடையும். அதை சமன் செய்ய எலும்புகள் மற்றும் பற்கள்ல உள்ள கால்சியம் சத்து உறிஞ்சப்படுது. இதனால பல்வலி, பல் சொத்தை, எலும்பு தொடர்பான நோய் இதெல்லாம் நமக்கு வந்து சேருது.
வெள்ளை சர்க்கரையை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல சர்க்கரையோட அளவு அதிகரிச்சிடுது. இது உடம்புல pH எனப்படுற அமில மற்றும் கார நிலைகளின் சமன்பாட்டை வெகுவா பாதிக்குது. இது நம்ம உடம்போட அடிப்படை செல் அமைப்பையே சீர்குலைய செஞ்சிடுது. இந்த பிரச்சனை நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததியினருக்கும் அதுவா வந்து சேர்ந்துடுது. மூளை சுறுசுறுப்பா இருக்கணும்னா அதுக்கு அவசியம் விட்டமின் ஏ. இந்த வெள்ளை சர்க்கரை நம்ம உடம்புல சேரும்போது இந்த விட்டமின் ஏ சத்தை உறிஞ்சிடுது. அதனால மூளையோட செயல்திறன் குறைஞ்சு போயிடுது. இதனால ஞாபக மறதி வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, விரைவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துற தன்மை நம்ம கிட்ட இல்லாம போயிடும். உடம்புல உள்ள செல் உற்பத்தியையும் அதன் இயக்கத்தையும் சர்க்கரை சிதைச்சிடுது. அதன் காரணமா உடம்புல உள்ள சமநிலை சீர்குலைஞ்சு புத்துநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை அதிகரிக்குது. வெள்ளை சர்க்கரையை சாப்பிட்றதுனால சேர்ந்துக்கிட்டே இருக்கிற கொழுப்பு ரத்த ஓட்டத்தை பாதிக்கிறதோட இரத்த குழாய்களையும் பாதிக்குது. இதனால மாரடைப்பு, இதய நோய்கள் இதெல்லாம் உருவாயிடுது. வெறும் கெமிக்கல் மட்டுமே இருக்கிற இந்த வெள்ளை சர்க்கரையை சாப்பிட்றதுனால குடல் புண் உருவாயிடுது. ஆலைகளில் தயாரான வெள்ளை சீனியை சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு வெல்லம், பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு இரத்த அழுத்தமோ இதய நோயோ சர்க்கரை வியாதியோ. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.